யார் ஃபோன் பண்ணுறா? அம்மா. பையா பையா. ஹலோ அம்மா.
பா தங்கம், நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா.
வேலைலாம் எப்படிப்பா போகுது? இப்போ ஆஃபீஸ்லையா இருக்க?
ஆமாம்மா, ஆ ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
பா தம்பிக்கு ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க.
அம்மா மறந்துட்டேம்மா, இதோ போட்டு வர்றேம்மா.
ஆ சரிப்பா சரிப்பா, உடம்பு நல்லா பார்த்துக்கோ.
சரிம்மா. ஏ பையா அங்கே வா. ஆ இதோ வரேன் சார். அம்மா ஆஃபீஸில் கூப்பிட்றாங்க, போயிட்டு வரட்டாம்மா?
ஆ போயிட்டு வாப்பா போயிட்டு வாப்பா, பத்திரம்.
ஆ ஆ சரிம்மா. ஆ இதோ வரேன் பையா. எனக்கும் வேறு வயசாகிட்டே போகுது. நம்ம சின்ன புள்ள டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு, சேர்த்து விட்டுட்டோம். இந்த ஃபீஸை நினச்சா என் தலையே சுற்றுது, எப்படி தான் கட்ட போகிறோன்னு தெரில.
ஏங்க நானும் வீட்டு வேலை தாங்க செய்கிறேன், இதை வச்சு எப்படி தான் ஃபீஸ் கட்ட போகிறோமோ. என்ன இவன் திடீர்னு ஃபோன் பண்ணுறான்? ஹலோ, என்னடா அதிசயமாக ஃபோன்லாம் பண்ணியிருக்க?
ஏய் அதெல்லாம் இல்லைடா, நீ வெளிநாட்டில் தானே இருக்க, அங்கே எதனா வேலை இருக்குமாடா?
டேய் நானே இங்கே வீடு கட்டுற கூலி வேலை தான்டா செய்கிறேன்.
டேய் வீடு கட்டுற வேலையை வெளிநாட்டுக்கு போய் செஞ்சுனுக்குற, அதுக்கு நம்ம ஊர்லேயே பண்ணலாமேடா.
டேய் என்னடா இப்படி சொல்லிட்ட? நம்ம ஊரில் செஞ்சால் ஆயிரம் ரூபாய் தான் சம்பளம், இதே வெளிநாட்டில் செஞ்சினா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சம்பளம்.
டேய் அப்போ நானும் வரட்டாடா?
டேய் நீ வந்து இங்கே என்னடா பண்ண போகிற?
இல்லைடா வீட்டில் கொஞ்சம் கஷ்டம், அதான்.
ஓஹோ அப்படியா? ஸோ ஓனர் தெரிஞ்சவர் தான், நான் பேசி விட்றேன், நீ வா.
ஆ சரிடா. பா எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்குப்பா. பா எனக்கு இதில் என்ன எழுதியிருக்காங்கன்னு தெரில. நான் கூட தம்பி ஃபீஸை எப்படி கட்டுறதுன்னு யோசிச்சிருந்தேன். அப்போ நீ கட்டிடுவல்லப்பா, எங்கள் எல்லாரும் பார்த்துப்பல்ல? ஆமாப்பா நான் பார்த்துறேன்ப்பா எல்லாத்தையும்.
கடவுளே ரொம்ப நன்றி.
சரிப்பா, இது எத்தனை போய் உள்ள பத்திரமா வை. மறுநாள் காலை. பா நான் போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இருங்க. சரிப்பா.
பா பார்த்து போயிட்டு வாப்பா.
சரிப்பா நான் போயிட்டு வரேன்.